Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்படி இருந்த வீட்டை எப்படி மாற்றிருக்கிற பாருங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக கசகசான்னு இருந்த வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அதை தான் இன்றைக்கி உங்கள் கூடயுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே என்னோடய வெற்றிலை தீப வழிபாடு, அதுக்கப்புறம் இன்றைக்கி கார்த்திகை தீபம் நாளைக்கு வருது அப்படிங்கிறதுனால விளக்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தேன். அப்போ தான் உங்கள் கூட ஒரு டிப்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம்னு ஒரு விஷயம் தோணுச்சு, அதையுமே தான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது கூடவே சில உண்மைகளையுமே உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேங்க. ஏன்னா என்னோடய வீடியோஸ் பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதனால் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணிகிட்டே இருந்ததுங்க. ஏன்னா இப்போ நாம் காட்டுறது விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எது அழகாக இருக்குதோ அதை தான் நான் காட்டுவேன். யாராக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோசியல் மீடியான்னு வரும்போது ஒரு நல்ல விஷயங்களை மட்டும்தான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தானேங்க ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் நானுமே சொல்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து குளிச்சுட்டு ஏற்றுற மாதிரி தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன் இல்லைங்களா. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து டெய்லியுமே குளிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். எப்படி சொல்கிறது, உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணுமோ என்னமோ அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான எனக்கு யோசனைகள் வந்துச்சு. ஏன்னா ஒரு சில நாட்கள் நான் வந்து இப்போ தான் தொடர்ந்து என்னோடய உடம்பு வந்து பழகிடுச்சு அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே தொண்டையெல்லாம் கூட கட்டுற அளவுக்கு சளியெல்லாம் பிடிச்சிருந்தது. ஆனால் அந்த டைமுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு பழகுனதுனால இப்போ வந்து டெய்லியுமே குளித்தாலும் எதுவும் ஆகிறதில்ல. அதுவும் இல்லாமல் எனக்காக தோன்றப்ப நான் தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சுக்கிறது. தலையெல்லாம் டெய்லியும் குளித்தோம் அப்படின்னா தலைவலி கூட வர்ற மாதிரி இருக்கும். எண்ணெய் துடைக்காமல் இருந்தோம் அப்படின்னா எனக்குமே சேராது. அதனால் ஒரு ரெண்டு நாள் எண்ணெய் வச்சுக்கிற மாதிரி இப்போல்லாமே நான் வச்சுக்கிறேன். அந்த மாதிரி உங்களோட உடம்பை வருத்திட்டு ஒரு சிலர் இப்போ வீடியோஸ் பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காகத்தாங்க இன்றைக்கி சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் செய்கிற விஷயங்கள் எல்லாமே இப்போ தான் செய்கிறேன். ஆனால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் முடியல, ரொம்பவுமே உடம்பெல்லாம் முடியலை. ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற அந்த ஆசை பார்த்திங்கன்னா அந்த ஆர்வம் எல்லாமே அப்படியே இருக்கும். ஆனால் நம்மளால் எந்திரிச்சு குளிக்க முடியாத அளவுக்கு உடம்பு சரியில்லாமையும் போகும். அது கடவுள் நம்மளை சோதிக்கிறாரா அப்படி கூட வச்சுக்கலாம், அது எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை நான் வந்து நம்மளோட அம்மணி அக்கா சொல்கிறது தாங்க ஃபாலோ பண்ணேன். என்ன அப்படின்னா குளிக்க முடியல அப்படின்னா தலைக்கு அந்த உச்சியில் வந்து மூணு தடவை தண்ணி தெளிச்சிட்டு தீபம் ஏற்றிக்கலாம். அதாவது ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு கைகால் முகமெல்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தீபம் ஏற்றிக்கலாமுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நானுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நானுமே ரொம்ப முடியாதப்போ ரொம்பவுமே நம்மளை வருத்திட்டு நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து எந்த வேலைகளாக இருந்தாலும் எதையாக இருந்தாலும் செய்ய முடியும் இல்லைங்களா? அதனால் ரொம்பவுமே வருத்திட்டு உங்களை நீங்கள் இந்த மாதிரி ஈடுபடுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிறது தாங்க என்னோடய வேண்டுகோள். இப்போ நான் செய்கிறேன் அப்படின்னா அது இவ்வளோ நாளாக செஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் இப்போ பழக்கமாயிடுச்சு. இப்போ என்னால் முடியல அப்படின்னா கூட ஒரு நான் சொன்ன மாதிரி உச்சியில் தண்ணி தெளித்து விட்டுட்டு கூட தீபம் ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக ஏற்றிடுவேன் அப்படிங்கிறது தாங்க சொல்ல வர்றேன். நீங்களும் டெய்லியும் குளிக்கணும் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்மளோட மனசுக்கு தோணும் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சாவே போதும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஒரு நாலு ஐம்பதுங்கும் போதே bramma muhurthapuja, அதுக்கப்புறம் வெற்றிலையே வாங்கி வச்சுருந்தேங்க. அதனால் பால் இல்லை அப்படிங்கிறதுனால நான் தண்ணியால் மட்டும் அபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி மஞ்சள், திருநீர், தண்ணீர் மூணு விதமாக பண்ணிக்கலான்னு பண்ணியிருந்தேங்க. எனக்கு அவ்வளோ நல்லா இருந்தது இன்றைக்கி பார்க்கும்போது. அதுக்கப்புறம் நேற்று வந்து நம்மளோட விஜயக்கா சொல்லியிருந்தாங்க, வேல் வந்து பச்சரிசி வச்சு தட்டில் பச்சரிசி வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானுமே ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலையில வச்சுட்ருந்தேன். ஆனால் அதுக்கு கூட வைக்க முடியாமல் ஆனதுனால அப்படியே கீழே வச்சுட்டேன். ஆனால் பார்க்கும்போது யாராவது பார்த்து சொல்லுவாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரியே நம்ம விஜயக்கா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்க நேற்று சொல்லியிருந்தாங்க அவங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்று காலையிலேயே எடுத்த வீடியோ. அவங்க நேற்று மதியம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து வாழை இலையில வச்சு நம்மளோட முருகரை வந்து வச்சுருந்தேங்க. ஆனால் பச்சரிசியில் வைக்கலாம் அந்த மாதிரி வாழை இலையில் வச்சுருந்தேன். Thank you விஜயக்கா, இந்த மாதிரி எனக்கு தெரியாத சில விஷயங்களை சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் எனக்குமே தோணிகிட்டே இருந்தது. அதனால் வாழை இலையில் மட்டும் வச்சு நேற்றுக்கு வந்து வேல் வச்சுருந்தேங்க. இனி வரப்போகிற வீடியோவில் கண்டிப்பாக பச்சரிசியில் வேல் வச்சுக்கிறேன் விஜயக்கா. இதைத்தாங்க சொல்ல வர்றேன், நம்ம பார்க்கும்போது நம்ம அதே மாதிரியே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படியே அதே மாதிரியே ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா நாம் கடவுளையும் மறந்துடுவோம், நம்மளையும் மறந்துடுவோம், என்ன செய்யணுங்கிறதையும் மறந்துட்டு நம்மளோட வேலைகளை செஞ்சிட்ருப்போம். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் பாருங்கள், ஆனால் பார்க்குறத அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டாம். உங்களுக்கு எது ஒத்து வரும் நீங்கள் செய்யும்போதே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த விஷயம் நம்மளால் செய்ய முடியும், எந்தெந்த விஷயம் நம்மளால் செய்ய முடியாது அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஈஸியாக உங்களால் எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக செஞ்சு உங்களோட பூஜைகளை செய்யுங்க.
அதை தாங்க நான் ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். நான் செய்கிற மாதிரியே செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. ஏன்னா நான் இப்போ வந்து வீடியோ எடுத்து போடுறேன் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வீட்டில் அப்படிங்கும்போது இன்னுமே கூட கொஞ்சம் சுலபமாக செஞ்சுக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி பார்க்கும்போது இப்படி தாங்க இருந்துச்சு. நல்லா ஒரு அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இருளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெற்றிலை தீபம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க செஞ்சிட்ருந்தேன். எங்களுக்கு வந்து பாலில் டீ, இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து வர காப்பி தாங்க குடிச்சிட்ருக்குறாங்க. வர காப்பின்னு சொல்லுவாங்க, பால் கலக்காமல் செய்கிறது. இப்படி தான் நம்மளோட வீடு கொஞ்சம் நேற்று இது பண்ணதுக்கும் இன்றைக்கி கொஞ்சம் மாறி தான் இருக்குது. இன்னும் போக போக இன்னுமே மாறிடும். அதுக்கப்புறம் இது புடலங்காய் கூட்டு தாங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருந்தேன். ஆனால் அந்த மாதிரி செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி சாம்பார் மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா அந்த மிளகு, வரமல்லி இதெல்லாம் தேங்காய் இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி போட்டு சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேன். ஆனால் இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. முதல் முதலாக இப்படி செய்கிறேங்கிறது தாங்க சொல்கிறேன். நான் எப்போவுமே சொல்கிறது தான், நான் சமைக்க ஆரம்பித்தா எல்லாத்து வாயிலையும் எச்சி ஊற ஆரம்பிச்சிடும். எனக்கு சிரிப்பாக தாங்க வருது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா பாப்பாவை அங்கன்வாடியில் விட்டுட்டு வரும்போது ஒரு பாட்டியம்மா வந்து விளக்கு வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அந்த விநாயகர் விளக்கு பார்த்திங்கன்னா வாங்கணும் போல் ஆசையாக இருந்தது. நான் திரும்பவும் போகும்போது வாங்கிட்டு வந்துடணும்னு நினச்சேன். ஆனால் வாங்க முடியலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று காஞ்ச துணிகளை எல்லாம் எடுத்து வெயிலில் காய போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. ஏன்னா யூனிஃபார்ம் ரெண்டு பேர்த்துக்குமே வேணும், எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி தம்பிக்கும் சரி. இது பார்த்திங்கன்னா மேடம் அங்கன்வாடியிலேருந்து வந்ததுக்கப்புறம் மேடம் கொஞ்சம் இல்லையாம்மா, நான் வந்து வேலைகளை செஞ்சுட்டே இருந்தேங்க, வேலையே முடியல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா உருளில் இருக்கிற பூவையெல்லாம் தண்ணியெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி தூங்கலாமா அம்மானோடனையும் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் அலப்பறை பண்ணிவிட்டு. சரி அதுக்கப்புறம் அவங்க தூங்குற நேரத்தில் நம்ம நம்ம சில வேலைகளை செஞ்சிடலாம்ட்டு தாங்க செஞ்சிட்ருந்தேன். இதுதாங்க இது பார்த்திங்க அப்படின்னா முதல் போன வருஷத்தோட அகல் விளக்கு. இதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஈரம் இல்லாத ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ஊற வைக்க போகிறேங்க. ஆனால் போன வருஷம் இது பண்ணது பார்த்திங்கன்னா அப்போவே எனக்கு ஒரு டிப்ஸு கிடச்சிருந்தது இந்த யூடியூப் பார்த்து தான். அது என்ன அப்படின்னா நாம் தீபம் ஏற்றினோடனேயே அந்த திரியெல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெயெல்லாம் தொடச்சிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் ஏற்றும் போது இன்னும் சுலபமாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி நான் செஞ்சு வச்சுருந்தேங்க. அதனால் அது ட்ரையாக இருந்தது. சரி அதையுமே பார்த்திங்கன்னா சோப் பவுடரும் லிக்விடும் போட்டு நல்லா ஊற வச்சிட்டேங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளை எல்லாம் செஞ்சிட்ருந்தேன். அது நல்லாவே ஊறிடுச்சு. ஒரு அஞ்சு மணி அப்படிங்கும்போது எடுத்து எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பித்தளை பாத்திரங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா புளியெல்லாம் நல்லா ஊற வச்சிட்றேங்க. புளி கொஞ்சம் எவ்வளோ வேணுமோ ஊற வச்சுட்டு அந்த புளி நல்லா ஊறின அந்த தண்ணியிலேயே தொட்டு உப்போ இல்லைன்னா கோலப்பொடியோ கலந்து விளக்கணும் அப்படின்னாவே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுதுங்க. நீங்களுமே இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து தீபமெல்லாம் ஏற்ற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட அப்பாவோட தம்பி அவர் வந்து இறந்துருந்தார். அதனால தான் நான் ஒரு பதினாறு நாள் கூட வீடியோ போடாமல் இருந்திருப்பேன், அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஏற்றக்கூடாதுன்னு போன வருஷமே ஒருத்தவங்க ஒரு சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால தீபமெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாராக இருந்தாலும் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை யாரும் எதுவும் செய்ய போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு மனசு மட்டும் எனக்கு இருந்துகிட்டே இருந்ததுங்க. இருந்தாலும் இப்படி அதுக்கப்புறம் கடவுள் மேலே பாரத்தை போட்டு, கடவுளே இன்பமோ துன்பமோ எப்போவும் நீ என் கூடயே இருக்கணும், உன்னை நம்பித்தான் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி தீபம் ஏற்றிட்டேங்க வெற்றிகரமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் நாளைக்கு சந்திக்கிறேன்.